அல்லாஹுடைய நல்லடியார்களே, மத்திய அரசாங்கம் வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்திருப்பதை நாம் எல்லாம் அறிவோம். வக்ஃபு சட்ட திருத்த இந்த மசோதாவுக்கு எதிராக பல்வேறு அமைப்புகள், குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள பல்வேறு அமைப்புகளும் அனைத்து இயக்கங்களும் இதற்கு எதிராக தங்களுடைய எதிர்ப்பை இணையதளங்கள் வழியாக தொடர்ந்து எதிர்ப்பு காட்டி வரக்கூடிய நிலையிலும், மறுபுறத்தில் இஸ்லாமிய சார்பு நிலை கொண்ட பல்வேறு கட்சிகளும் இதற்காக இந்த திருத்த மசோதாவுக்கான எதிரான எதிர்ப்புகளை தொடர்ந்து பதிவு செய்து வருவதை நாம் தொடர்ந்து உணர்வோம். அதன் ஒரு கட்டமாக இதை முழுமையாக எதிர்த்தே ஆக வேண்டும், இதற்கு எதிராக முஸ்லிம் உம்மத்தினுடைய குரல் ரொம்ப உறுதியாகவும் ஒருங்கிணைத்தும் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதற்கான முன்முயற்சிகளில் சங்கைமிக்க உலமாக்களும் உலமா சபையும் பல்வேறு பள்ளிவாசலனுடைய ஜமாஅத் மஹல்லா அமைப்புகளும் இதற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு குரல் கொடுத்து இந்த களத்தில் நின்று கொண்டிருப்பதை நாம் அறிவோம். இதில் முதலாவதாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மத்திய அரசாங்கம் தொடர்ந்து இஸ்லாமிய சட்டங்களுக்கு எதிராக, இஸ்லாம் தனியார் சட்டங்களுக்கு எதிராக, இஸ்லாமிய அடிப்படை சட்டங்களுக்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு சட்டங்களை அமுல்படுத்தி வருவதை நாம் பார்க்கிறோம். அது முத்தலாக்காக இருக்கட்டும், இதே மாதிரி பல்வேறு சட்டங்களை தொடர்ந்து இஸ்லாத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு வக்ஃபு சட்டத்தில் சுமார் 40 திருத்தங்களை முன்வைத்து ஒரு சட்ட மசோதாவை வரைவு உருவாக்குவதற்கான முயற்சிகளை அது மேற்கொண்டிருக்கிறது. இது ஏதோ ஒரு வக்ஃபு சம்பந்தப்பட்ட விஷயம்தானே, இதற்கும் நமக்கும் என்ன சம்பந்தம், வக்ஃபோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்றெல்லாம் இதை முஸ்லீம் சமுதாயம் இதை புறம் தள்ளிவிட முடியாது. இது நம் ஒவ்வொருவர்களுடைய பிரச்சனையும் கூட. இஸ்லாமிய வக்ஃபு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒரு முஸ்லீம் என்ற அடிப்படையில் நாம் ஒவ்வொருவர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கிறது. நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை வந்தால் நம்ம வீட்டினுடைய ஒரு பிரச்சனையை நாமே தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலையில், இதை போன்று தான் சமுதாயத்தினுடைய சொத்துக்கு வரக்கூடிய ஒரு பெரிய பேராபத்து அது. அந்த பேராபத்திலிருந்து சமுதாயத்தையும் சமுதாயத்தினுடைய சொத்துக்களையும் முஸ்லிம்களுடைய எதிர்காலத்தையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நாம் ஒவ்வொருவர்களுக்கும் இருக்கிறது. அதற்கு முதலாவதாக வக்ஃபு போர்டுன்னா என்னன்னு முதல்ல நமக்கு தெரியணும். வக்ஃபுனா முதல்ல என்னன்னு தெரியணும். பெரும்பாலும் இன்றைக்கு நான் முஸ்லீம் சகோதரர்கள் அல்லது மீடியாக்காரர்கள் மற்றவர்கள் வக்ஃபு சம்பந்தமாக புரிந்து வைத்திருக்கிற அளவு கூட நாம் அந்த அளவுக்கு வக்ஃபு சம்பந்தமான முறையில் அது என்னங்கிறத முழுமையாக புரிந்துக்கிறது இல்லை. என்ன, நாம் ஒவ்வொருவர்களுமே வக்ஃபு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நாம் ஒவ்வொருவர்களுடைய வாழ்க்கையிலையுமே வக்ஃபுங்கிறது நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நேரம் பள்ளிவாசலுக்கு வரோம், பள்ளிவாசலை பயன்படுத்துகிறோம், பள்ளிவாசலுடைய மின்சாரத்தை பயன்படுத்துகிறோம், பள்ளிவாசலுடைய தண்ணியை பயன்படுத்துகிறோம், மதரசாக்கள் ஒவ்வொருவர்களுமே நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற அன்றாட வாழ்க்கையோடு நம்ம கலந்திருக்கிற ஒரு பொருள் தான் இந்த வக்ஃபு. முதலாவதாக நம்ம இது என்ன விளங்கணும், வக்ஃபுனா என்னங்கிறத முதல்ல விளங்கணும். அல்லது அதுக்குன்னு அந்த போர்டு வக்ஃபு போர்டுங்கிறது எப்போ ஏற்படுத்தப்படுது? இல்லை இன்னைக்கு மத்திய அரசாங்கம் இந்த சட்டத்தில் கை வச்சு வக்ஃபுனுடைய அதிகாரத்தை கையில் எடுத்து முஸ்லீம் சமுதாயத்தினுடைய சொத்துக்களை அபகரிப்பதற்கும் முஸ்லீம் சமுதாயத்தினுடைய சொத்துக்களை ஆக்கிரமிப்பதற்கும் அதை ஆளுவதற்கும் ஆசைப்படுகிற ஒரு மிக மோசமான சட்டத்தை தான் கொண்டு வர துடிக்கிறது. பொதுவாக எல்லா சட்டங்களையும் கொண்டு வரும் பொழுது ஏதோ ஒரு பரிதாப நீலிக்கண்ணீர், பொய்யான ஒரு விவாதங்களை, பொய்யான ஒரு நியாயங்களை கற்பித்து உள்ளே வருவது போல இந்த வக்ஃபு சொத்துக்கும் இப்படித்தான் முன் வந்திருக்கிறது. வக்ஃபு சொத்துக்கள் நிறைய அபகரிக்கப்படுது, வக்ஃபு சொத்துக்களை நிறைய பேர் வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. எனவே இதுக்குன்னு வந்து நாங்கள் ஒழுங்குபடுத்துகிறோம், இதுக்குன்னு ஒரு பெரிய அமைப்பு உண்டாக்குறோம், இதனுடைய அதிகாரத்தை நீதிமன்றத்தினுடைய கையில் கொடுக்குறோம், மாவட்டத்தினுடைய கலெக்டர் ஆஃபீஸினுடைய அதிகாரிகளுடைய கையில் கொடுக்குறோம், முஸ்லீம் பெண்களையும் நாங்கள் வந்து வக்ஃபு போர்டுக்குள்ளே உள்ள கொண்டு வர நினைக்கிறோம், நான் முஸ்லீமையும் இதற்கு கொண்டு வர நினைக்கிறோம். சுருக்கமாக சொல்வதானால் வக்ஃபு போர்டுக்கு இருக்கிற சுய ஆட்சி சுய அதிகாரத்தை இந்திய அரசியல் சட்டம் முஸ்லிம்களுக்கு கொடுத்திருக்கிற மத சுதந்திரத்தை உரிமையை பறிப்பதற்கான முயற்சியில இது 100% இதனுடைய உள்நோக்கம் அதுதான். மத்திய அரசாங்கம் வக்ஃபு சொத்து மேலே ஏன் இவ்வளவு பெரிய அளவுல கவனம் எடுக்குது? முஸ்லீம் சமுதாயத்தினுடைய வக்ஃபு சொத்தை பாதுகாக்கிறதுல இவர்களுக்கு என்ன அவ்வளவு பெரிய அக்கறை? முஸ்லீம்கள் மேல இவங்களுடைய ஆட்சியே கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான முஸ்லீம்களை கொன்று குவித்து குஜராத்தினுடைய அதனுடைய அடிப்படையில தான் இவங்க ஆட்சியே அமைஞ்சது. அப்ப இவங்களுடைய ஆட்சியினுடைய அடிப்படையே முஸ்லீம் சமுதாயத்தினுடைய பிணங்களின் மீது அமைக்கப்பட்டதுதான். இவர்களுக்கு முஸ்லீம்கள் மீது ஏதோ பெரிய அளவுல இரக்கம் இருக்கிற மாதிரி, முஸ்லீம் சமுதாயத்தினுடைய சொத்துக்கள் வீணாகுது, முஸ்லீம் சமுதாயத்தில் பிரதிநிதித்துவம் கிடைக்கிறது இல்லையே, உங்களில் வந்து நீங்க 20 பிரிவினராக இருக்கிறீங்க, 30 பிரிவினராக இருக்கிறீங்க, ஆனா ஷியாவும் சுன்னத் ஜமாஅத்தினுடைய பிரதிநிதித்துவம் மட்டும்தானே வக்ஃபு போர்டுல வருது. இது அல்லாம காதியானி இருக்குதான், அவன் இருக்கான், இவன் இருக்கான், எல்லாத்தையும் கொண்டு வந்து வக்ஃபு போர்டுக்குள்ள கொண்டு வரணும். இப்படி எல்லாம் ஒரு பெரிய திட்டத்தோடு மத்திய அரசாங்கம் முன்வைத்திருக்கிற இந்த 40 திருத்த இந்த சட்ட மசோதாவை தான் முஸ்லிம் சமுதாயம், உலமாக்கள், உம்மத்துக்கள், தலைவர்கள், நிர்வாகிகள் இதை வன்மையாக நம்மால முடிந்த அளவுக்கு எதிர்க்கணும், போராடணும். அது ஆர்ப்பாட்டமாக இருக்கலாம், போராட்டமாக இருக்கலாம், பொதுக்கூட்டங்களாக இருக்கலாம், அல்லது ஸ்கேன் மூலமாக நமக்கு எதிர்ப்பை பதிவு செய்ததாக இருக்கலாம். என்னத்தை செஞ்சாலும் அவங்க சட்டத்தை இயற்றியறாங்களே அப்படிங்கிற ஒரு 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 நிலைப்பாடு இன்னைக்கு சமுதாயத்தில் சில பேர்கள்ட்ட அவநம்பிக்கையான வார்த்தைகள் இருக்குது. உண்மை அப்படி இருக்கட்டுமே, அப்படி இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படுகிற நமக்கான கேள்விகளில் ஒன்று, இஸ்லாமிய சட்டத்திற்கு எதிராக, இப்படி ஒரு சட்டத்திற்கு எதிராக எதிரிகள் முன்வைத்த பொழுது உன் சார்பாக நீ என்ன செஞ்ச, உன் முயற்சியாக நீ என்ன செஞ்சன்னு அல்லாஹ் நம்ம ஒவ்வொருவருடைய கேட்பான் இல்லையா? அந்த கேள்விக்காவது பதில் வேணும் இல்லையா? அப்ப அதை எதிர்க்கிறோம், எதிர்த்து அதன் மூலமாக விளைவுகள்ங்கிறது ரெண்டாம் பட்சம். முதல் கட்டமாக நம்முடைய உரிமை இது, என்னுடைய வக்ஃபு அது, என் சமுதாயத்தினுடைய வக்ஃபு அது, என் சமுதாயத்தினுடைய முன்னோர்கள் செய்த வக்ஃபுனுடைய சொத்து அது. இன்னைக்கு ஏன் முஸ்லீம் சமுதாயத்தினுடைய வக்ஃபு சொத்துக்கள் மேலேயே இன்னைக்கு இவ்வளவு பெரிய அளவு ஒரு கழுகு பார்வையை, இன்னைக்கு எதிரிகளுடைய பார்வையை ஏன் உறுத்து? என்ன காரணம்னா, இன்றைக்கு எல்லாருமே சொல்றாங்க, எல்லா மீடியாக்களும் இதை தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்குது, எல்லா டிபேட்லையும் விவாதங்கள்லையும் இதை தெளிவாக முன்வைக்கப்படுது. ஏன்னா நம்மள்கிட்ட இருக்கிற மாதிரி, முஸ்லீம்கள்கிட்ட இருக்கிற மாதிரி வக்ஃபு சொத்துக்கள் உலகத்தில் எந்த மதங்கள்கிட்டையும் கிடையாது. இந்த அறநிலைத்துறையாக இருக்கட்டும் அல்லது இந்தியாவினுடைய வேறு எந்த துறைகளாக இருக்கட்டும், மதம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த துறைகளை விடுங்க, பொதுவாக இந்திய அரசியல் அமைப்புல, இந்திய ஆட்சி அமைப்புல எந்த துறைகளை எடுத்துக்கிட்டாலும் மூன்றாவது இடத்துல வக்ஃபு சொத்தினுடைய துறை இருக்கிறது. சொத்துல முதலாவது இந்தியாவில் பாதுகாப்பு துறைக்கு அதிக சொத்து இருக்குது, ரெண்டாவது இடம் ரயில்வே துறைக்கு அதிக சொத்து இருக்குது, மூன்றாவதாக ஒரு துறையில் இவ்வளோ பெரிய சொத்து இருக்குமானால் அது வக்ஃபுனுடைய சொத்து தான். இதுல ஏன் அவங்களுக்கு உறுத்துதுன்னு சொன்னா, வக்ஃபு சொத்துங்கிறது அரசுக்கு கீழே வராது, அரசு அதிகாரத்தின் கீழே வராது. வக்ஃபுங்கிறது முஸ்லீம் சமுதாயத்தினுடைய நலனுக்காக, முஸ்லீம்களுக்காக, முஸ்லீம்களினுடைய எதிர்காலத்திற்காக நல்லோர்களால வக்ஃபு செய்யப்பட்ட சொத்து அது. அதுக்கான சரியான அமைப்புகள் இருக்கிறது, அந்த போர்டு இருக்குது, அந்த போர்டு கீழே சரியான நிர்வாகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்குண்டான அதிகாரத்தை பிடுங்குவதற்கும், நான் ஏற்கனவே இது சம்பந்தமாக சில வாரங்களுக்கு முன்னால் வக்ஃபு சம்பந்தமான வேறு சில சட்டங்களையும் நான் சொன்னேன்.
இவர்களுடைய நோக்கம் என்ன, இதனுடைய விளைவு என்ன, இவங்க கொண்டு வரக்கூடிய சட்டத்தினுடைய விளைவு என்னங்கிறத நான் சில சமயத்தில் நான் சொன்னேன். ஏன்னா நாளைக்கு ஒரு கட்டத்தில் ஒரு வக்ஃபு சொத்தை அபகரிக்கிறதுக்கும் பறிக்கிறதுக்கும் நீதிமன்றத்தினுடைய துணையை கொண்டு, அதிகாரத்தினுடைய துணையை கொண்டு அவர்களால் அதை பறிச்சிட முடியும். மறுபுறத்தில் வக்ஃபு சொத்துல முறையான முறையில் அதற்கான டாக்குமெண்ட் இல்லைன்னு சொன்னால் அதை பயன்படுத்தி கூட சொத்துக்களை அபகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இன்னைக்கு உலகத்திலே இந்தியாவில் மிகப்பெரிய சொத்துக்கள் வச்சிருக்கிற மூணாவது பெரிய துறை இது வக்ஃபுனுடைய துறை. எனவே அவ்வளோ பெரிய சொத்துக்கள் இந்தியா முழுக்க சுமார் 4 லட்சம் ஏக்கர், 4 லட்சம் ஏக்கர் இந்தியாவில் வக்ஃபு சொத்துக்கு இருக்கிறது. தமிழகத்தில் 40,000 சொத்துக்கள் இருக்கிற வக்ஃபு சொத்துக்கள் மாத்திரம். அப்போ முஸ்லீம் சமுதாயத்தினுடைய வக்ஃபு சொத்துக்கள் அது ஆக்கிரமிக்கப்பட்டு, அது அநீதம் இழைக்கப்பட்டு, வக்ஃபு சொத்துக்களை பல்வேறு இடங்களில் பல்வேறு மாநிலங்களில் அரசாங்கமே அந்த வக்ஃபு சொத்துக்களை அபகரித்து ஏற்கனவே வச்சிருக்குது. நிறைய இடங்களில் அரசாங்கம் அபகரித்து வச்சிருக்குது. பல இடங்களில் வக்ஃபு சொத்துக்களை ஒரு தர வாடகைக்கோ தர ரேட்டுக்கோ மிக மோசமாக ஒரு 10,000 ரூபாய் வர வேண்டிய இடத்துல ஒரு 100 ரூபாயும் 150 ரூபாயும் அநியாயமாக கொடுத்து முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாதவர்களும் இதில் எல்லாருமே சமம்தான். இந்த வக்ஃபு சொத்துக்களுடைய அநியாயமாக இதை தொடர்ந்து இதை செய்து வருகிறார்கள். கடந்த ஒரு முன்னால் உள்ள அமைச்சர் ஒருவர், இஸ்லாமிய அமைச்சர் ஒருவர் சொன்னது போல, வக்ஃபு சொத்துக்கள் நமக்கு இருக்கிற வக்ஃபு சொத்துக்களை 70% ஆக்கிரமிப்புல தான் இருக்குது. இருக்கிற 30% ஒழுங்காக பயன்படுத்தினாலே இந்த சமுதாயத்திற்கு இருக்கிற கல்வி பிரச்சனைக்கு முடிவு கட்டிடலாம், வறுமைக்கு முடிவு கட்டிடலாம், வேலையின்மைக்கு முடிவு கட்டிடலாம். இந்த சமுதாயத்தில் எத்தனை பிரச்சனைகள் இருக்குதோ, பொருளாதார ரீதியாக கல்வி ரீதியான என்ன பிரச்சனைகள் இருக்குதோ அத்தனையும் ஒரு 30% வக்ஃபு சொத்து சரியான முறையில் பயன்படுத்தினால், ஏன்னா இது இந்த உம்மத்துக்காக செய்யப்பட்ட வக்ஃபு சொத்துக்கள். இன்னைக்கு தமிழகத்தில் வேற எங்கேயும் தமிழகத்தில் பாருங்க, இனி வக்ஃபு சொத்துக்களினுடைய பயன்பாடுகள் வக்ஃபின் மூலமாக பயன்படுத்தப்படுற திருச்சி ஜமால் முகமது கல்லூரி பிரபல்யமாக சொல்லுவார்கள், 100 ஏக்கர் ஒரு முஸ்லீம் ஒருவர் வக்ஃபு செய்கிறார். ஒரு 100 ஏக்கர் இன்னைக்கு அது ஒரு பெரிய கல்விக்கூடமாக முஸ்லீம் சமுதாயத்திற்கு கல்வியினுடைய தாகத்தை தேவையை தீர்க்கிற ஒரு களமாக இன்றைக்கு ஜமால் முகமது கல்லூரி இருக்கிறது. அதே மாதிரி பல்வேறு இடங்களில் ஆற்காடு நவாப்மார்களால் இன்றைக்கு முஸ்லீம்களுக்கு மக்காவில் வக்ஃபு செய்யப்பட்ட அந்த பில்டிங், ஆற்காடு நவாபுடைய பில்டிங் இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு போகிறவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய பயன்பாடாக இருக்குது. அதே மாதிரி இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கிற ஹஜ் ஹவுஸாக இருக்கட்டும், இதனுடைய வக்ஃபு சொத்து இன்னைக்கு முஸ்லீம்களுக்கு எவ்வளோ பெரிய பயன்பாடாக இருக்கிறது. இப்படி தமிழகம் முழுக்க நம்முடைய முன்னோர்களால் நல்லோர்களால் சமுதாயத்தினுடைய நற்பலன்களுக்காக இப்படி வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்கள் ஏராளமாக இருக்கிறது. இப்போ இது முதல்ல நம்ம என்ன விளங்கணும்னு சொன்னால், இந்த சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு போர்டுக்கு எப்படி கடமை இருக்குதோ அதே மாதிரி உங்களுக்கும் எனக்கும் கண்டிப்பாக கடமை இருக்கிறது. ஏன்னா நம்ம ஒவ்வொருவர்களும் வக்ஃபை சார்ந்தவர்கள் தான். வக்ஃபினுடைய பொருளை நான் அனுபவிக்கிறது இல்லைங்கிற மாதிரி யாரும் சொல்ல முடியாது. முதல்ல அதுக்கு முன்னால் என்ன செய்யணும்னா வக்ஃபுனா என்னன்னு முதல்ல நமக்கு தெரியணும். வக்ஃபுனுடைய சட்டங்களை நாம தெரிஞ்சு வச்சுக்கணும். எப்பொழுதுமே நமக்குள்ள ஒரு பெரிய பலகீனம் என்னன்னா, எதிரிகள் ஒரு சட்டத்தை கையில் எடுக்கும் போது தான் அதை பற்றி நம்ம படிக்க ஆரம்பிப்போம். அது வரைக்கும் நமக்கு தெரியாது. அவன் தலாக்கு முத்தலாக்குன்னு கொண்டு வரும்போது தான் தலாக்குனா என்ன, முத்தலாக்குனுடைய சட்டம்னா என்ன அப்படிங்கிறத நாம படிக்க ஆரம்பிப்போம். அவன் குலான்னு சொல்லி கையில் எடுக்கும்போது தான் நம்ம அதை கையில் எடுக்க ஆரம்பிக்குவோம். இப்படி தொடர்ந்து எதிரிகள் இஸ்லாமிய தனியார் சட்டத்தின் மீது கை வைக்கிற பொழுதுதான் நம்ம சட்டங்களையே முதல்ல படிக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ இஸ்லாத்திற்குன்னு நமக்குன்னு ஒரு தனித்துவமான சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அது முஸ்லீம்களால் மட்டும்தான், முஸ்லீம்கள் மட்டும்தான் செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா அதனால மற்றவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையோ இல்லை. அதனால் அது விஷயத்தில் அரசாங்கம் தலையிடுவதை எந்த சூழ்நிலையிலையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாது. அதில் மிக முக்கியமாக நிக்காஹ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தலாக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வராசத்து சம்பந்தப்பட்ட விஷயம், வக்ஃபு சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த நாளும் தான் நம்ம சுய அதிகாரத்தோடு முஸ்லீம்கள் செய்து கொள்ள வேண்டிய நமக்குள்ள உள்ள பிரச்சனைகள் இது. நிக்காஹுங்கிறது முஸ்லீமும் நான் முஸ்லீமுக்கும் நடக்கிற பிரச்சனை கிடையாது. இது நான் முஸ்லீமோடு மற்றவங்களோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. தலாக்கு இது முஸ்லீமுக்கும் முஸ்லீமுக்கும் உள்ள பிரச்சனை. இது நான் முஸ்லீமுக்கு இதுல எந்த தலையீடும் கிடையாது. வராசத்து இது முஸ்லீமுக்கும் முஸ்லீமுக்கும் உள்ள பிரச்சனை, வாரிசு உரிமை. இது நான் முஸ்லீம்களோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. வக்ஃபு இது முஸ்லீம்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இது நான் முஸ்லீம்களோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. முதல்ல இதை விளங்கணும். இந்த நாளும் தான் முஸ்லீம்கள் தங்களுக்கான தனியார் சட்டங்களாக வச்சிருக்கிறோம். அவன் என்ன சொல்ல வரான், குற்றவியல் சட்டத்தை எப்படி பொதுவாக இது பண்ணுவியோ அதே மாதிரி ஓன் நிக்காக நான் தான் நிர்ணயிப்பங்கிறான், ஓன் தலாக்க நான் தான் நிர்ணயிப்பங்கிறான், உன்னுடைய வக்ஃபை நான் தான் நிர்ணயிப்பங்கிறான். இனி ஒன்னே ஒன்று தான் இருக்குது, வாரிசுரிமை, வராசத்து. கிட்டத்தட்ட வாரிசுரிமையில தொடர்ந்து கோர்ட்டு கருத்து சொல்றங்கிற பேர்ல இஸ்லாத்திற்கு எதிரான கருத்துக்களை அப்பப்போ செய்துகிட்டே இருக்குது. எனவே இவர்கள்ட்ட இருந்த இந்த நாலு தனி சுய அதிகாரத்தை பிடுங்கணுங்கிற முயற்சியில நிக்காகுல தலாக்குல எல்லாம் கை வச்சுட்டாங்க. இப்ப அடுத்து வைக்க வேண்டியது வக்ஃபு, வாரிசுரிமை. இந்த ரெண்டையும் கிட்டத்தட்ட சிதைச்சிட்டேன்னு சொன்னா பொது சிவில் சட்டம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பார்டரை அவங்களுக்கு ஆட்சி, அதை வச்சு ஆட்சி நடத்தணும். ஏன்னா ஆட்சிக்கு வரும்போது இந்த பொதுவான சிவில் சட்டம், தனியார் சிவில் சட்டத்தை பூரா நாங்கள் க்ளோஸ் பண்ணுவோம், முஸ்லீம்களுக்கு தனி சட்டம் இருக்கக்கூடாது. இதை ஒரு பெரிய ஒரு நூறாண்டு கால ஒரு திட்டமாக, அஜெண்டாவாக இந்த பாசிச இந்த கூட்டம் இதை எடுத்துக்கொண்டு முன் வருது.
இதுக்கான வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு வந்து சரியாக, ஏன்னா அவன் திட்டமிட்ட பாதையில வந்து சரியான இடத்துல வந்து நிற்கிறான். நம்ம நிக்காகுக்கு பிரச்சனை வரும்போதும் நிக்காக பதிவு செய்யணும்னு சட்டம் கொண்டு வரும்போதும் எதிர்த்தோம். ஆனால் ஸ்பெயினில் 800 வருஷம் ஆட்சியை அவர்கள் சிதைச்சதற்கு முத முதல்ல பயன்படுத்தினது என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த நிக்காகு பதிவு தான். ஒரு கட்டத்தில் என்ன செய்வான்னு சொல்லி சொன்னால், நீ முஸ்லீம் சமுதாயத்தில் உன் தஃப்தரை வச்சு கிட்டத்தட்ட அதை கொண்டு வந்துடுவான். உன் தஃப்தரில் நீ நிக்காகு செஞ்சால் அது செல்லாது, அரசாங்கத்தில் நீ செஞ்சால் தான் செல்லுங்கிற மாதிரி அவன் கொண்டு வர ஆரம்பிப்பான். அதனுடைய விளைவு நிக்காக செல்லாது, அதில் தான் செல்லுங்கிற மாதிரி இப்படி கொண்டு வந்து இப்படி தான் ஸ்பெயினை கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாமிய சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு அவன் பயன்படுத்துறது முதல்ல நிக்காக சட்டத்தில், பின்னால் தலாக்கினுடைய சட்டத்தில், அடுத்து வக்ஃபு, அதுக்கு வாரிசு உரிமை. இது அவனுடைய ஸ்பெயின் அஜெண்டா தான். இப்போ அதனால் வக்ஃபுக்கு எதிராக இவன் கையில் எடுத்திருக்கிறது இவ்வளோ பெரிய சொத்துக்களை வச்சிருக்கிறாங்க. அப்போ முஸ்லீம் சமுதாயத்தினுடைய நலனுக்காக பயன்படுத்துகிற இந்த சொத்துக்களை முதல்ல அவங்களுடைய வளர்ச்சியை தடுக்கணும்னா, கல்வி வளர்ச்சியை தடுக்கணும்னா, பொருளாதார வளர்ச்சியை தடுக்கணும்னா முதல்ல இவன்கிட்ட இருக்கிற பணத்தை பிடுங்கணும். இவனுடைய சொத்துக்களை முதல்ல அவன் நினைச்ச மாதிரி செயல்பட விடக்கணும். நான் என்ன ஊழல் இருக்குது, வக்ஃபுல ஊழல் இருக்குது, இதில் தான் ஊழல் இல்லை, எல்லா துறைகள்லையும் ஊழல் இருக்கத்தான் செய்கிறது, எல்லா இதுலையும் ஊழல் இருக்கத்தான் செய்யுது. ஊழல் இருக்குதுன்னு சொன்னால் அதற்கான அந்த அமைப்புகள் அது எப்படி களையப்படணுமோ, எப்படி ஒழுங்குபடுத்தப்படணுமோ அதுதான் செய்யப்படணுமே தவிர அடிப்படை சட்டத்தையே கை வைக்கிற மாதிரியான காரியங்களை செய்வது என்பது இது மிக மோசமான இவர்களுடைய உள்நோக்கத்துடன் உள்ள திட்டமாகத்தான் சமுதாயம் பார்க்கிறது. அதுதான் உண்மையும் கூட. அதனால முதல்ல வக்ஃபு சம்பந்தமான முஸ்லீம் சமுதாயம் முதல்ல விளங்கணும். வக்ஃபுங்கிறது என்ன? முதல்ல வக்ஃபு என்பது முஸ்லீம்கள் தங்களுடைய ஒரு சொத்தை குறிப்பிட்ட ஒரு சாராருக்காக, ஒரு குடும்பத்திற்காக, அவங்களுக்காக, வாரிசுகளுக்காக நான் வக்ஃபு செய்கிறேன்னு சொல்லலாம். இதுவும் இருக்குது. உதாரணமாக ஒரு 7 குடும்பத்திற்கு நான் வந்து இந்த சொத்தை வக்ஃபு செய்கிறேன், இவங்களுடைய வாரிசுகள் அந்த சொத்தை பயன்படுத்தலாம். இப்படியும் வக்ஃபு செய்யலாம். வக்ஃபுங்கிறது பொதுவானது மட்டும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துக்கு கூட வக்ஃபு செய்யலாம், ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைப்புக்கு வக்ஃபு செய்யலாம். இரண்டாவது ஒரு வக்ஃபு இருக்குது, குறிப்பிட்ட ஆட்களுக்கு இல்லை, பொதுமக்களுக்காக பொதுவாக. உதாரணமாக மஸ்ஜித் இருக்குது, மஸ்ஜிதினுடைய இடங்கள் இருக்குது, இது பொதுவாக வக்ஃபு பண்றது. இது ரெண்டாவது நிலை. பொதுவாக வக்ஃபு பண்ணா எல்லாமே பயன்படுத்திக்கலாம். மூணாவது ஒன்று இருக்குது, ரெண்டுக்கும் சேர்த்து பயன்படுத்துவாங்க. என்ன செய்வாங்க, ஒரு 10 குடும்பம் அவங்க சொல்றாங்க, இந்த 10 குடும்பத்தினர்கள் அதே மாதிரி பொதுமக்கள் இந்த சொத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு என்ன செய்வாங்க, பொதுவாக இவங்களுக்கு முன்னுரிமை தரப்பட வேண்டும், பொதுமக்கள் எல்லாருமே அதை பயன்படுத்தலாம். இந்த 3 நிலைப்பாடுகளில் ஒரு சொத்தை வக்ஃபு செய்ய முடியும். முஸ்லீம் ஒரு சொத்தை வக்ஃபு செய்ய முடியும். பொதுவாக இந்த வக்ஃபு அப்படிங்கிறது முதல்ல எப்போ உருவாச்சு, அதனுடைய வரலாறுகளை முதல்ல விளங்கணும். முதல்ல வக்ஃபு செஞ்சது யாரு? முதல்ல இஸ்லாத்திற்காக வக்ஃபு செய்யப்பட்ட பள்ளிவாசல். பள்ளிவாசல் நீங்க பார்த்தீங்கன்னா உலகத்தில் முத முதல்ல வக்ஃபு செய்யப்பட்ட பள்ளிங்கிறது மதீனாவில் இருக்கிற குபா பள்ளிவாசல். மதீனாவினுடைய கிட்டத்தட்ட ஹஜ்ஜுக்கு போனவங்க, உம்ராவுக்கு போனவங்க நீங்கள் போயிருப்பீங்க. அந்த குபா பள்ளிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான பள்ளி. இஸ்லாத்திற்காக முத முதல்ல வக்ஃபு செய்யப்பட்ட பள்ளி அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சனிக்கிழமை அங்கே போவாங்க. அங்கே போய் தொழுகிறது அது உம்ராவுடைய நன்மை, 2 ரக்காயத்து தொழுதா உம்ராவுடைய நன்மைன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக ஹஜ் உம்ராவுக்கு போகிறவங்க ஜியாரா டூருன்னு சொல்லிட்டு ஒன் டே கூப்பிட்டு போவாங்க. அதில் மிக முக்கியமாக மதீனாவில் காட்டப்படுற பள்ளிவாசல்களில் குபா பள்ளிவாசல் ரொம்ப முக்கியமான பள்ளி. அப்போ முதல்ல இஸ்லாத்திற்காக பள்ளிவாசல்ங்கிற முறையில் வக்ஃபு செய்யப்பட்டது குபா. மதீனாவாசிகள் தான் வக்ஃபு செஞ்சாங்க மஸ்ஜித். ரெண்டாவதாக வக்ஃபு செஞ்ச பள்ளிவாசல் எது இடம் சொல்லி சொன்னால் மதீனாவுடைய மஸ்ஜிது நபவி. இரண்டாவதாக வக்ஃபு செஞ்ச பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் யார் வக்ஃபு செய்கிறா? அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு 10 தீனாருக்கு இந்த பள்ளிவாசலனுடைய நிலத்தை வாங்கி சித்திக் ரலியல்லாஹு வக்ஃபு செய்கிறாங்க இஸ்லாத்திற்காக. அப்போ முத முதல்ல மஸ்ஜிதுகள் சொல்லிட்டு வக்ஃபு செய்யப்பட்டு கொண்டு இருந்த அந்த காலகட்டத்தில், ஏன்னா வக்ஃபுங்கிறது வெறுமனே பள்ளிவாசல் மதரசாக்கள் மட்டுமல்ல, பொதுமக்களுக்கு பயன்படுகிற முஸ்லீம் சமுதாயம் எல்லாருக்கும் பயன்படுற எல்லா விஷயங்களையும் வக்ஃபு செய்ய முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த உடனே ஒரு பெரிய தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு. தண்ணியை காசு கொடுத்து தான் வாங்கினாங்க. அப்போ அந்த மாதிரி நெருக்கடியான காலகட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வேற ரூமான ஒரு கிணறு, வேற ரூமான ஒரு கிணறு மதீனாவில் இருக்குது. யாராவது வசதி உள்ளவங்க அந்த கிணத்தை வாங்கி மதீனா முஸ்லீம்களுக்காக நீங்கள் வக்ஃபு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கத்தில் நான் ஒரு பெரிய மாளிகை வாங்கி தருவேன்னு சொன்னப்போ ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு முன் வந்து அந்த பேர ரோமாங்கிற கிணறை வாங்கி கிணற்றை வக்ஃபு செய்தார். அப்போ மஸ்ஜிதுகள் மதரசாக்கள் இதை தாண்டி கிணத்தை வக்ஃபு செய்கிறாங்க. ஹஜ்ரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹுங்கிற ஒரு சஹாபி அவங்க பைரஹாங்கிற தோட்டத்தை, அவங்களுடைய தோட்டத்தை வக்ஃபு செஞ்சாங்க. நிறைய சஹாபாக்கள் அந்த காலகட்டத்திலேயே தங்களுடைய வீடுகளை இஸ்லாத்திற்காக வக்ஃபு செய்தார்கள். ஹஜ்ரத் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு மாதிரியான போர் வீரர்கள், தளபதிகள் தங்களுடைய போர் தளவாடங்களை, போர் ஆயுதங்களை, வாள்களை, உருக்கு சட்டைகளை, போர் கவசங்களை ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு இந்த மாதிரி பொருட்களை வக்ஃபு செஞ்சாங்க. அப்போ சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் என்ன தேவை இருக்குது முஸ்லீம் சமுதாயத்திற்கு, யார் யாருக்கு என்ன தேவைங்கிறது தெரியாது. அப்போ அனைத்து தேவைகளுக்குமான வக்ஃபுகள் தொடர்ந்து நடந்துச்சு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலம் தொட்டு வக்ஃபுகள் தொடங்கிடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முத முதல்ல உஹது போருக்கு ஒரு யூத பாதிரி ஒருவர் வந்தார். உஹது போர்க்களம் அன்னைக்கு காலையில் வரார். உஹது நடக்கிற இடத்துல வந்து அந்த யூத பாதிரி சொன்னார், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல சொல்லிட்டு கலிமா சொன்னார். கலிமா சொல்லிட்டு அவர் சொன்னார், இன் குதில்து ஃபீ ஹாதல் யௌம், இன்னைக்கே நான் இந்த போர்ல மௌத்தா போயிட்டா ஃபஅம்வாலி லக்க யா ரசூலல்லாஹ், என் சொத்து முழுக்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போர்க்களத்துக்கு போயிட்டார். அந்த பாதிரி போனாரு, கலிமா சொல்லிட்டு போனாரு, போர் செஞ்சாரு, மௌத்தாயிட்டார். அந்த போர்க்களத்தில் உஹதுல ஷஹீத் ஆயிட்டாருன்னு வைங்க.
அவருடைய 7 தோட்டங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்குன்னு சொன்னார். அவர் வக்ஃபுன்னு சொல்லலை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி 2ல அந்த 7 ஹிஜ்ரி 3ல உஹது நடந்தப்போ அந்த 7 தோட்டங்களை முதல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வக்ஃபு செய்கிறாங்க. முதல்ல வக்ஃபு பள்ளிவாசல் மதரசா அல்லாம முதல் வக்ஃபு மற்ற பொருட்களுடைய வக்ஃபுங்கிறதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பிச்சு வச்சாங்க. அப்போ அதுக்கு பின்னால் நிறைய பேர்கள் மற்ற பொருட்களை வக்ஃபு செஞ்சாங்க, கிணறு தோண்டினாங்க, மஸ்ஜிதுகள், மதரசாக்கள், மக்தபுகள், அதே மாதிரி நூலகங்களை அமைக்கிறது, இப்படி பல்வேறு ஏழைகளுக்கு தேவையான இந்த விஷயங்கள் செய்யப்பட்டுச்சு. அதுக்கு பின்னால் ஆட்சிக்கு வந்த உமையாக்களினுடைய ஆட்சி காலம் இஸ்லாம் பரவி விரிஞ்சு போச்சு. முஆவியா ரலியல்லாஹுடைய ஆட்சிக்கு பின்னால் உமையாக்களினுடைய ஆட்சி ரொம்ப விரிவாக கிழக்குல வந்து சீனாவிலிருந்து மேற்குல பிரான்ஸ் வரைக்கும் இஸ்லாமிய ஆட்சி விரிவடையும் போது வக்ஃபு சொத்துக்களும் விரிவடைய ஆரம்பிச்சிச்சு. அப்போ முதல்ல வக்ஃபு அப்படிங்கிறத அதை ஒரு தனி துறையாக மாற்றணுங்கிறது உமையாக்களுடைய காலத்தில் தான். ஏன்னா வக்ஃபு சொத்துக்கள் அதிகமான உடனே அதை ஒரு தனி துறையாக மாற்றினாங்க உமையாக்களுடைய பின்னால். ஏன்னா இது ஒரு நீண்ட ஒரு வரலாறு, இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். அதுக்கு பின்னால வந்த அப்பாசிய ஹலீஃபாக்கள் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, வக்ஃபு துறைகள்ங்கிறது எந்த அமைப்புக்கு கீழேயும் எந்த சட்டங்களுக்கு கீழே வரக்கூடாது, அது ஒரு தனி சுய ஆட்சியாக செயல்படணும்னு நீதித்துறையில் சார்ந்திருந்ததை நீதித்துறையிலிருந்து தனியாக பிரித்து வக்ஃபு போர்டு அப்படின்னு சொல்லி தனியாக உருவாக்குனது அப்பாசியாக்களுடைய அந்த காலகட்டத்தில். அதுக்கு பின்னால் அது தொடர்ந்து இதுதான் நியமனமாக இருந்துச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வக்ஃபுக்குன்னு சில சட்டங்களை சொல்லியிருந்தாங்க. வக்ஃபுனுடைய சட்டங்கள் அவ்வளவு பேணுதலான, பள்ளிவாசலனுடைய ஃபேனை பயன்படுத்துறதுலேருந்து மஸ்ஜிதினுடைய ஹவுதில் பயன்படுத்துகிற தண்ணியை பயன்படுத்துறதுலேருந்து பள்ளிவாசலுடைய பிளக்கில் சார்ஜை பயன்படுத்துறதுலேருந்து வக்ஃபுனுடைய சொத்துக்கள் இருக்குது பாருங்க, அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும், அந்த நோக்கங்கள் கவனமாக இருக்கணும், உரியவர்கள் அது அல்லாமல் பயன்படுத்திட்டு அதனுடைய தண்டனைகளை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கடுமையான ஒரு வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ வக்ஃபுனுடைய விஷயத்தை பொறுத்தவரை பள்ளிவாசலுக்காக ஒரு மரத்தை, பள்ளிவாசலுடைய ஒரு உட்டு ஒருத்தர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, அதை வக்ஃபு செஞ்சு எதுக்கு தான் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி சொன்னால் அது மண்ணோடு மண்ணாக மக்கி போனாலும் சரி அதை விற்கிறதுக்கு அனுமதி கிடையாது. பள்ளிவாசலனுடைய ஒரு பொருள் ஒரு பாயாக இருக்கட்டும், அது வக்ஃபு செய்தவர் பள்ளிவாசலனுடைய பாய்க்காக விரிப்புக்காக வக்ஃபு செஞ்சிட்டான்னா அதை விற்கிறதாக இருந்தால் கூட வக்ஃபுல எவ்வளோ தூரம் எழுதி வச்சிருக்கிறாங்கன்னா வக்ஃபு செய்தவர் இந்த நோக்கத்தில் செஞ்சிருக்கிறாரு, அதை நீங்க விற்கிறதாக இருந்தா கூட வக்ஃபு சம்பந்தப்பட்ட செய்தவருடைய உரிமை வேணும், அவர்கிட்ட அனுமதி வேணும். இல்லைன்னா அவர் இல்லையா அவர் வாரிசுகள்கிட்டையாவது நீங்க அனுமதி கேட்கணும்னு சொல்லுது மார்க்கம்.
வக்ஃபுனுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, வக்ஃபு சொத்துல கையை வச்சுட்டு நாளைக்கு என்கிட்ட வந்து சில பேர்கள் அகிசினி அகிசினி அகிசினின்னு சொல்லி சத்தம் போடுவான், என்னை காப்பாத்துங்க யா ரசூலல்லாஹ், என்னை காப்பாத்துங்க யா ரசூலல்லாஹ்னு வந்து தெளிவாக சொன்ன வார்த்தை, லா உல்கி என்ன யௌமல் கியாமா, இப்படியெல்லாம் என்னை வந்து நீ சந்திச்சிடாத நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொது சொத்துல வக்ஃபு சொத்துல கையை வச்சுட்டு அதை எடுத்துட்டு நீ நாளைக்கு என்கிட்ட வந்து நீ என்ன செஞ்சிடாத, அகிசினின்னு நீ என்கிட்ட வந்து சொன்னா நான் இப்படி சொல்லிடுவேன், லா அம்லிக்கு மினல்லாஹி ஷைஆ, அல்லாஹ்ட்ட உன்னை என்ன என்னால் காப்பாற்ற முடியாதுப்பா, என்னை விட்டு போயிடுன்னு நான் சொல்லிடுவேன் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொது சொத்துல கை வைக்கிறதுக்கு முன்னால யோசிக்கணும். பொது சொத்தினுடைய விஷயத்துல மார்க்கம் இவ்வளவு தூரம் கடுமையாக சொல்லுது. அப்போ வக்ஃபுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது. வக்ஃபுனுடைய சட்டத்தை நம்ம முதல்ல படிக்கணும். நாம் ஒவ்வொருவர்களும் படிக்கணும் வக்ஃபுனுடைய சட்டம். யார் வக்ஃபு செய்யணும்? முதல்ல வக்ஃபு செய்கிறவர் உரிமையாளராக இருக்கணும். அடுத்த ஒரு சொத்தை இன்னொருத்தர் வக்ஃபு செய்ய முடியாது. அல்லது பல பேருக்கு பாத்தியப்பட்ட சொத்தை பொதுவாக என்ன செஞ்சிட முடியாது, வக்ஃபு செய்ய முடியாது. வக்ஃபுக்கு முதல்ல அடிப்படையே அதுதான். வக்ஃபு பொறுத்த வரைக்கும் முதல்ல வாக்கிஃபு மாலிக்கா இருக்கணும், அந்த சொத்துக்கு உரிமையாளராக இருக்கணும். 5 பேர் உரிமையாக இருக்கிறாங்க, இவர் மட்டும் அந்த வக்ஃபு செஞ்சுட்டு போயிட முடியாது. அப்போ இவருடைய உரிமை ரொம்ப முக்கியம். இரண்டாவது, வக்ஃபு சொத்துக்கள் தெளிவாக இந்த பொருள் தான் சொல்லி வக்ஃபு செய்யணும். உதாரணமாக ஷேர் மார்க்கெட்டில் எனக்கு வர லாபத்தை நான் வக்ஃபு செய்கிறேன் அப்படின்னு ஒரு பொத்தாம் பொதுவாலாம் சொல்லக்கூடாது. வக்ஃபு சொத்தை பொறுத்த வரைக்கும் எதை வக்ஃபு செய்கிறாரோ அதை தெளிவாக நம்ம என்ன செய்யணும். அதே மாதிரி வக்ஃபு பொறுத்த வரைக்கும் தெளிவாக வக்ஃபு செய்யும் போது இதனுடைய பயன்பாடு என்னங்கிறத அவர் தெளிவுபடுத்தணும். என்ன நோக்கத்திற்காக, யாருக்காக, யார் பயன்படுத்தலாம், இந்த பொருட்களை என்ன நோக்கத்துக்கு பயன்படுத்தணும், இதை அவர் தெளிவுபடுத்தணும். அதே மாதிரி வக்ஃபுல நிபந்தனைகள் போடக்கூடாது. என்ன நிபந்தனை? இதை 10 வருஷத்துக்கு நான் வக்ஃபு செய்கிறேன், 15 வருஷத்துக்கு நான் வக்ஃபு செய்கிறேன், இது செய்யக்கூடாது. வக்ஃபு பொறுத்த வரைக்கும் நிபந்தனைகள், அல்லது நான் விரும்பின வரைக்கும் வக்ஃபு செய்வேன், திடீர்னு வாங்கிக்கிடுவேன், இந்த நிபந்தனைகள் எல்லாம் செல்லாது. அப்போ வக்ஃபு இதே மாதிரி நிறைய சட்டங்கள் இருக்குது. வக்ஃபை பொறுத்த வரைக்கும் அதனுடைய சட்டங்கள் என்ன, அதனுடைய நியதிகள் என்ன, அந்த பொருட்களை பாதுகாக்கிறதுக்கு இஸ்லாம் வக்ஃபுக்குன்னே ஒரு தனி பாடமாக அமைச்சிருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபர் போர்க்களத்தில் கலந்து கொண்ட ஒருவர் கடுமையான முறையில் யுத்தம் செஞ்சார். யுத்தம் செஞ்சு முஸ்லீமா தான், முஸ்லீமா இருந்து யுத்தம் செஞ்சு ஷஹீதாயிட்டார். சஹாபாக்கள் சொன்னாங்க, ஹனீஹன் லஹுல் ஜன்னா, யா ரசூலல்லாஹ், அவர் எப்படி போர் செஞ்சார் தெரியுமா, அவ்வளோ பெரிய வீரர் யா ரசூலல்லாஹ், போர்க்களத்தில் அவரும் போர் செஞ்சு கடைசியில் அவர் மூத்தா போயிட்டார், ஷஹீதாயிட்டாருன்னு. அவருக்கு அல்லாஹ் பெரிய சொர்க்கத்தை கொடுப்பான்னு சஹாபாக்கள் ரொம்ப பெருமையாக பேசினப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை இல்லை, அவர் நரகவாசின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அந்த வக்ஃபு அந்த பொருளில் கனிமத்தாக கிடைச்ச அந்த பொருட்களில் இருந்து ஒரே ஒரு போர்வையை அவர் வக்ஃபு போர்வையை எடுத்துட்டாருன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வக்ஃபு போர்வையை அவர் எடுத்துட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு சொன்னாங்க, அது அவருக்கு நரகமாக மாறிடுச்சு அப்படின்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நபியோடு வந்து சஹாபியாகி போர்க்களம் வரைக்கும் வந்து போராடி ஜெயிச்சு ஷஹீதாவும் ஆயிட்டாரு. ஒரு சின்ன போர்வையை பொது சொத்துல இருந்து எடுத்ததுனால அவர் செஞ்ச மொத்த அமலும் வீணா போயிடுச்சுங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, இப்படி வக்ஃபு இஸ்லாமிய உம்மத்தினுடைய வக்ஃபுனா என்ன முதல் நம்ம விளங்கணும். எனவே அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கும் எனக்கும் கண்டிப்பாக இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் மத்திய அரசாங்கம் இந்த வக்ஃபு சட்டத்தில் திருத்தம் பண்ணி ஒரு இன்டைரக்டாக கொல்லப்புற வழியாக முஸ்லீம் சமுதாயத்தினுடைய சொத்தை பறிக்கிறதுக்கான ஒரு பெரிய அபகரிக்கிற அநியாய திட்டத்தை சட்ட ரீதியாக அது கவனமாக எதிர்கொள்ள நினைக்கிறது. முஸ்லீம் சமுதாயமும் இதை கடுமையாக எதிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய கிருபையில் அனைத்து இயக்கங்கள், அமைப்புகள், ஜமாஅத்துல் உலமா உட்பட மிகப்பெரிய அளவு இதற்கான எதிர்ப்பு இன்ஷா அல்லாஹ் இன்றைய 4 மணியிலிருந்து எக்மோர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் அதுக்கான ஒரு பெரிய மாபெரும் போராட்டம், ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. நாம் ஒவ்வொருவர்களும் நமக்கான இந்த பங்களிப்புகள் அதில் கலந்து கொண்டு நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும். நாளை அல்லாஹ்விடத்தில் கண்டிப்பாக இப்படி இஸ்லாமிய சட்டத்தின் மீது எதிரிகள் கை வைத்து சிதைக்க நினைத்த பொழுது உன் சார்பாக நீ என்ன செஞ்ச என்று அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்கிற பொழுது நாம் பதில் சொல்லணும் பெருமக்களை. எனவே இஸ்லாமிய சட்டங்களை மீட்பதற்கான இந்த போராட்டத்தில் திரளாக நாம் ஒவ்வொருவர்களும் பங்களிப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.